ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட இந்த ஆராதனையின் ஆசீர்வாதங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் கர்த்தரை ஆராதிக்க நாம் ஒருமனப்படுவோம். வாருங்கள், நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதித்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென். அவருக்கு மகிமை செலுத்துவோம். அவருக்கு துதிகளை ஏறெடுப்போம். அவருக்கு ஆராதனை செய்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவாகிய தேவனுடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். என்னை அழைத்தவர் நீர் உண்மை உள்ள ஆண்டவர். எத்தனை பேர் சொல்ல முடியும்? என்னை அழைத்தவர் இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வருகிறீர். ஆண்டவரே, உம்முடைய கிருபை, ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே தயவு, உம்முடைய இரக்கம் எங்க வாழ்க்கையில எத்தனை உயர்ந்தது. அதனாலே தான் ஆண்டவரே எங்க வாழ்க்கையில அழைத்த தெய்வம் எங்களை ஆண்டவரை இதுவரைக்கும் ஆண்டவரை முன்குறித்தவர், ஆண்டவரை மகிமைப்படுத்தி நீதிமானாக்கி ஆண்டவரை எங்களை உயர்த்தி வைத்திருக்கிற, எங்களை நடத்தி கொண்டு வருகிற உம்முடைய மேலான பாதைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எத்தனை ஆண்டவரை உன்னத அனுபவங்கள், எத்தனை மேன்மைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை ஆண்டவரை இந்த உலகம் தரக்கூடாத ரட்சிப்பின் சந்தோஷம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அந்த அழைத்த அழைப்பை நினைத்து நம்ம எல்லாம் சேர்ந்து பாடுவோம். என்னை அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீர் இல்லாமல் நாங்க இல்லை. நாங்க வாழ்ந்தது உங்க கிருபை, நாங்க வளர்ந்தது உங்க கிருபை, என்னை உயர்த்தி வைத்த உம்முடைய கிருபை. நாம் அனைவரும் சேர்ந்து பாடி கர்த்தரை ஆராதிப்போம். என்னை அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீர் இல்லாமல் நான் இல்லையே. என்னை அழைத்தவரே, என்னை தொட்டவரே, நீர் இல்லாமல் நான் இல்லையே. நான் வாழ்ந்தது உங்க கிருபை, நான் வளர்ந்தது உங்க கிருபை, என்னை உயர்த்தி வைத்தீரே உம் கிருபையே. நான் வாழ்ந்தது உங்க கிருபை, நான் வளர்ந்தது உங்க கிருபை, என்னை உயர்த்தி வைத்தீரே உம் கிருபையே.
உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே இயேசுவே. தனிமையில் அழுத போது, தள்ளாடி நடந்த போது, கதறி அழுத போது தாங்கிறவருடைய கிருபை அல்லவா? அந்த கிருபை இல்லைன்னா நம்ம இல்லவே இல்லை. உணர்ந்து சொல்லுவோம் ஆண்டவரை பார்த்து. இந்த பாடல் வரிகளை உணர்ந்து நம்ம பாடி கர்த்தரை ஆராதிப்போம். ஜீசஸ் தனிமையில் அழுத போது தேற்றிட யாரும் இல்ல, தள்ளாடி நடந்த போது தாங்கிட யாரும் இல்ல, தனிமையில் அழுத போது தேற்றிட யாரும் இல்ல, தள்ளாடி நடந்த போது தாங்கிட யாரும் இல்ல, கதறி அழுத நேரத்தில் என் கண்ணீர் துடைத்த உங்க கிருபை, உங்க கிருபை இல்லைன்னா நானும் இல்ல, உங்க கிருபை இல்லைன்னா நானும் இல்ல, உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே இயேசுவே. இந்த நாள் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், எங்களுக்கென்று சொல்லிக்கொள்ள எந்த மேன்மையும் இல்லை, எங்கள் மேன்மையே கிறிஸ்துதான். மேன்மை பாராட்டுகிறவன் கிறிஸ்துவை குறித்தே, மேன்மை பாராட்டுகிறவன் சிலுவை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும் என்று சொன்ன வார்த்தையின்படி நம்ம சொல்லுவோம் ஆண்டவரை பார்த்து, எங்க மேன்மையே நீர்தான், எங்க திறமை எங்க தகுதி ஒண்ணுமில்ல. நான் என்று சொல்ல எனக்கொன்றும் இல்ல, திறமைன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல, நான் என்று சொல்ல எனக்கொன்றுமில்ல, திறமன்னு சொல்ல என்னிடம் எதுவும் இல்ல, தகுதியில்லா என்ன உயர்த்தினது உங்க கிருபை. உங்க கிருபை இல்லைன்னா நானும் இல்ல, உங்க கிருபை இல்லைன்னா நானும் இல்ல. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே. உங்க கிருபை வேண்டுமே, உங்க கிருபை போதுமே, உங்க கிருபை இல்லாம நான் ஒன்றும் இல்லையே. இயேசுவே, இயேசுவே. ஆண்டவருடைய கிருபை நம்ம பாடினது போல தகுதியில்லாத எங்களை உயர்த்தின கிருபை. யோசித்து பாருங்க, இந்த ரட்சிப்புக்கு நம்ம தகுதி இல்லை, அந்த பரலோகத்துக்கு நம்ம தகுதி இல்லை, நீதிமான் என்று சொல்லப்படுவதற்கு தகுதி இல்லை. இந்த உலகத்துல இன்றைக்கு நம்ம நாலு பேர் மதிப்பதற்கு அந்த தேவனுடைய கிருபை தான். அப்படி சொல்றவங்க மட்டும் ஆண்டுடைய சமூகத்துல சொல்லுவோம், ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானது, உம்முடைய கிருபை ஒன்றே எங்களுக்கு போதுமானதப்பா. நன்றி செலுத்துகிறோம். இதுவரைக்கும் நம்மை காத்து நடத்தின அந்த கிருபையை நினைத்து நம் அனைவரும் சொல்லி ஆண்டுடைய நாமத்தை உயர்த்துவோம். இம்மட்டும் காத்த எபினேசர் இனிமேலும் காத்து நடத்த நமக்கு போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட என்னை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த மட்டும் காத்த எபினேசர் அவன் இனிமேலும் காப்பதற்கு அவர் போதுமானவர், வல்லமை உள்ளவர், உண்மை உள்ளவர். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்ல முடியும்? நம்ம சேர்ந்து சொல்லி இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லி பாடுவோம், ஸ்தோத்தரிப்போம், நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya. நல்ல கரம் தட்டி பாடுவோம். இந்த மட்டும் காத்த எபினேசர் ஜீசஸ் லார்ட், ஹalleluya. இந்த மட்டும் காத்த எபினேசர், Glory to Jesus. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் நாட்களிலே, இந்த வருடத்தின் நாட்களிலே ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர். யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர். சாபப்பிசாசின் சோதனை போதிலும், சாபப்பிசாசின் சோதனை போதிலும் இயேசு நாமத்தில் அகற்றியவர், இயேசு நாமத்தில் அகற்றியவர். ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே. சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே. மகத்தான கிருபை எந்தன் மேலே, மகத்தான கிருபை எந்தன் மேலே, மகிபா நீர் ஊற்றிடுமே. கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது தேவ கிருபை நம்மேல் ஊற்றப்படுகிறது. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. ஆண்டவர் நாமத்தை சொல்லி பாடுவோம். பழமையெல்லாம் ஒளிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே. பழமையெல்லாம் ஒளிந்து போனதே, எல்லாம் புதிதாக ஆனதே தேவனே. உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே இப்போதே, உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே, நாங்கள் மறுரூபம் அடைந்திட வேண்டும். கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது தேவனை ஆராதித்து நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகளோடு கூட ஆர்ப்பரிப்போம் அன்பரே இயேசுவை, அல்லேலூயா ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே. ஆர்ப்பரிப்போம் அன்பரே இயேசுவை, அல்லேலூயா ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே. ஆர்ப்பரிப்போம் அன்பரே இயேசுவை. ஓ, இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இதுவரைக்கும் நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார். நம்ம பாடினோம் பாருங்க, எத்தனை பிசாசினுடைய எதிர்ப்பின் வல்லமைகள், யோர்தானும் செங்கடலும் எத்தனை எதிர்ப்பின் எதிரடையான கிரியைகள் எழும்பி வந்த பொழுதெல்லாம், சாப பிசாசின் சோதனை போதிலும் இயேசு நாமத்தில் அகற்றியவர், இயேசு நாமத்தில் அகற்றியவர். பாருங்க, அன்றைக்கு அசுத்தாவி பிடித்த ஒரு மனிதன், மார்க்கு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் நீங்க படிக்க முடியும். அங்கே படிக்கிறோம், அவர் படவிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான். அவனுடைய குடியிருப்பு பாருங்க கல்லறைகளிலே இருந்தது. அவனை வந்து சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு மனுஷன், அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் எப்போதும் இரவும் பகலும் மலைகளிலே கல்லறைகளிலே இருந்து கூக்குரலிட்டுக் கொண்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். யோசித்து பாருங்க, இந்த மனுஷனுடைய நிலையை, அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு பரிதாபமாய் இருந்தது பாருங்க. அவன் குடியிருப்பே கல்லறை, கட்டப்பட்ட அனுபவம், இரவும் பகலும் கூக்குரல். யோசித்து பாருங்க, இந்த நாளில கூட இப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்க வாழ்க்கையில நீங்க போராடி கொண்டிருக்கலாம்.
அருமையான தேவ ஜனங்களே, இந்த அசுத்த ஆவி பிடித்த மனிதனுடைய நிலை தன்னைத்தானே காயப்படுத்திக் கொண்டிருந்தார். யோசித்து பாருங்கள், இந்த நாளிலும் கூட சத்தத்தை கேட்கிற இந்த ஆறால அமர்ந்திருக்கிற எனக்கு அருமையான சகோதரா சகோதரியே, உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கலாம். ஆனால் அந்த மனிதன் பாருங்க, அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு அவரை பணிந்து கொள்ளுகிறான், ஆராதிக்கிறான், அவர் பாதத்திலே விழுகிறான், அவரை உயர்த்துகிறான். இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே அப்படி நாமத்தை சொல்றான் பாருங்க. எனக்கு உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொல்லுகிறார். பாருங்க, அவனுக்குள்ளாயிருந்த பிசாசு கூக்குரல் இடுகிறது. இப்பொழுது இந்த பணிந்து கொண்ட மனிதனுடைய நிலையை ஆண்டவர் மாற்றுகிறார். இயேசு அவனிடத்திலே வந்து இந்த லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் பாருங்க, அவன் மனிதனுடைய நிலையை மாற்றின உடனே பாருங்க, 15ஆம் வசனம் 20ஆம் வசனத்தை படிக்கும் பொழுது அவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்திருந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகள் எல்லாவற்றையும் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். எப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய நிலை எப்படி மாறிட்டு பாருங்க. தேவனை பணிந்து கொண்டதின் விளைவு கூக்குரலிட்ட நிலைமை, கல்லறைத்தான் குடியிருப்பு, யாராலும் கட்ட முடியாது, அநேக கட்டுகள் நிறைந்த வாழ்க்கை, வேதனை நிறைந்த வாழ்க்கை. தேவனை பணிந்து கொண்டதின் விளைவு இப்பொழுது வஸ்திரம் தரித்தவனாய், புத்தி தெளிந்தவனாய், இப்பொழுது ஊழியக்காரனாவே மாறிவிட்டான். யோசித்து பாருங்கள், அந்த தெக்கப்போலி முழுவதும், அந்த தேசம் முழுவதும் தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிற ஒரு ஊழியக்காரன். நிச்சயமாக ஆண்டவருடைய வல்லமை அதை செய்ய முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்க முடியுது? சாப பிசாசின் சோதனை போதிலும் இயேசு நாமத்தில் அகற்றியவர். இயேசு நாமத்தில் இந்த நேரத்தில் இந்த ஆராதனையில் அப்படி யாரெல்லாம் அமர்ந்து எனக்கும் ஒரு விடுதலை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே விடுதலை. கட்டுகள் தெறிப்புண்டு போவதாக, கூக்குரல் அமருவதாக, ஒரு சமாதானம். பாருங்க, அவன் வஸ்திரம் தரித்தவனா, அமைதியுள்ள ஒரு வாழ்க்கை, புத்தி தெளிந்தவனா, ஆச்சரியப்படும்படியான வாழ்க்கை. இந்த நாளிலே உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கை ஆச்சரியப்படத்தக்கதாய் மாறும். உங்களால் விசுவாசிக்க முடிகிறதா? அவரை நம்புங்கள். இந்த நாளிலும் கூட என்னை கேட்கிற அருமையான சகோதரனை சகோதரியே, நிச்சயமாக அவருடைய வல்லமை நிச்சயமாக மகத்தான கிருபை உந்தன் மேலே, இப்பொழுதே மகத்தான கிருபை உன்மேலே, மகிபானீர் ஊற்றிடுவீர், மகிபானீர் ஊற்றிடுவீர். இந்த வாழ்க்கையே உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே. இப்பொழுது ஆராதிக்கிற ஜனங்கள் மறுரூபம் அடைந்திடவே. அவரை பணிந்து இயேசுவின் நாமத்தை உச்சரித்த மாத்திரம் வாழ்க்கையை மாற்றுகிறது, வாழ்க்கையின் சூழ்நிலைகளை தலைகீழாய் புரட்டி போடுகிறது. இன்றைக்கு அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்க முடிகிறதாகவே தேவ சமூகத்தில் இன்னும் அதிகமாய் கர்த்தரை மகிமைப்படுத்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஆராதிப்போமே அவரை முழு மனதாய், ஆராதிப்போமே அவரை தலைமுறையா. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற ஆண்டவர். இந்த நாளில் கூட என்னை கேட்கிற அருமையான சகோதரா சகோதரியே, அந்த ஆண்டுடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கை ஆச்சரியப்படும்படியாய் மாற வல்லது. தேவனுடைய கரம் இன்றைக்கு அதை செய்ய வல்லது. இப்பொழுதும் கூட அவருடைய முகத்தின் மகிமையினால் நாம் திருப்தி ஆவோம். நாம் அனைவரும் சேர்ந்த ஆண்டவரே, உங்க முகத்தை பார்த்தால் போதும். ஜீசஸ். சேர்ந்து பாடுவோம் ஆண்டவரை பார்த்து. இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். நித்தியமாம் மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமாம் மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும். அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும்.
ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து விடுவோம், பணிந்து கொள்ளுவோம். சூழ்நிலையை மாற்றுகிற ஆண்டவருடைய வல்லமை கிரியை செய்கிறது. இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டு வசனமாம் வேலியால் காக்கப்படுகிறோம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி பாடலாம். கரைதிரையற்ற பரிசுத்தரோடு இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமாம் வேலியாலே காக்கப்பட்டு, கரை திரையற்ற பரிசுத்தரோடு, கரை திரை அற்ற பரிசுத்தரோடு, ஏழை நான் பொன் வீதியில் உலாவிடுவே, ஏழை நான் பொன் வீதியில் உலாவிடுவே, ஏழை நான் பொன் வீதியில் உலாவிடுவே. நிச்சயமாய் என் ஆண்டவர் ஒரு நாளில் நிச்சயம் மேகத்தின் மேல் வரப்போகிறார். அப்பொழுது அவரை பார்ப்பேன், முட்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூட்டி நான் மகிழ்ந்திடுவேன், வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்து முத்தம் செய்வேன். முட்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூட்டி நானும் மகிழ்ந்திடுவே. முட்கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்ப்பேன், பொற்கிரீடம் சூட்டி நானும் மகிழ்ந்திடுவே. வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்து, வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்து, ஒவ்வொரு காயங்களா முத்தம் செய்வேன் நான், ஒவ்வொரு காயங்களாய் முத்தம் செய்வேன் நான், ஒவ்வொரு காயங்களா முத்தம் செய்வேன். எந்த உள்ளம் நன்றியால் பொங்குது. எங்கள் பாக்கிய வீட்டை பரலோகத்தை நினைத்து பார்க்கும் பொழுது, ஆமென், அதை வர்ணிக்க ஆயிரம் நாவுகள் போதவே போதாது. ஆகவே தேவ சமூகத்தில் சொல்லுவோம், என் உள்ளம் நன்றியாலே நிறைந்திடுதே, எந்தனின் பாக்கிய வீட்டை நினைக்கையிலே. என் உள்ளம் நன்றியாலே நிறைந்திடுதே, எந்தனின் பாக்கிய வீட்டை நினைக்கையிலே. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, வர்ணிக்க எந்த நாவு போதாதையா, வர்ணிக்க எந்த நாவு போதாதையா. இன்ப இயேசு ராஜாவை பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். சேர்ந்து சொல்லுவோம், இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். அவரோடு கூட வாழ்கிற வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது, இலவசமாய் தரப்பட்டிருக்கிறது. ஆகவே கடைசி என்னோடு கூட சேர்ந்து இந்த வாழ்க்கைக்காய், இந்த ரட்சிப்பிற்காய், இந்த மேன்மைக்காய், இந்த ஆசீர்வாதங்களுக்காய் என் உள்ளம் நன்றியாலே நிறைந்திடுதே. எந்த நின் ஆசீர்வாதம் நினைக்கையிலே அப்பா, என் உள்ளம் நன்றியாலே நிறைந்திடுதே. எந்த நின் ஆசீர்வாதம் நினைக்கையிலே. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. நன்றி சொல்ல ஆயிரம் நாவு போதாதையா. சொல்லுங்க சொல்லுங்க. நன்றி சொல்ல ஆயிரம் பாடல் போதாதையா. அந்த நாள்ல கூட ஆராதனையின் ஆசீர்வாதம் என்ன? தேவனை தொழுது கொள்ளும் பொழுது வாழ்க்கையின் மோசமான சூழ்நிலை, வேதனை உள்ள சூழ்நிலை, கட்டப்பட்ட சூழ்நிலை, கூக்குரலிடும் சூழ்நிலை தலைகீழாக மாறும். வஸ்திரம் தரித்து அமைதலுள்ள வாழ்க்கை, புத்தி தெளிந்த வாழ்க்கை, தேவனை அறிவித்து அவருக்காய் ஊழியம் செய்கிற வாழ்க்கையை தேவன் தருகிறார். ஆகவே வர்ணிக்க ஆயிரம் நாவு போதாதையா. உங்க அற்புதங்களை, உங்க அதிசயங்களை வர்ணிக்க ஆயிரம் பாடல் போதாதை. இப்படி சொல்லுங்க, வர்ணிக்க ஆயிரம் ஆண்டுகள், வர்ணிக்க ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா.
இயேசுவின் நாமத்தில் பிதாவாகிய தேவனே, உமக்கு சகல துதியும் கனமும் மகிமையும் புகழும் எப்போதும் உண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Thank you.